இந்த வீடியோ பதிவை யார் எப்போ பார்த்தாலும் சரி, முருகப்பெருமானை மனசார நினச்சிட்டு வேல்மாறலை பாராயணம் பண்ண தொடங்குங்க. நம்ம ஒவ்வொரு பதிவிலையும் வேல்மாறல் பாடலை தினமும் ஒரு பாடலை 6 முறை பண்ணிகிட்ருக்கோம். மொத்தம் 64 பாடல்களையும் 64 நாட்கள் நம்ம பண்ண போகிறோம். இப்போ 12 பாடல்களை நம்ம முடிச்சாச்சு. 13வது பாடலை இன்றைக்கி நம்ம பாராயணம் பண்ணலாம். திரைகடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித்து உடையும் உடைப்படைய உடைத்து உதிரம் நிறைத்து விளை யாடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திரைகடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித்து உடையும் உடைப்படைய அடைத்து உதிரம் நிறைத்து விளை யாடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திரைகடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்து உதிரம் நிறைத்து விளையாடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திரைகடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்து உதிரம் நிறைத்து விளையாடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திரைகடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்து உதிரம் நிறைத்து விளையாடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திரைகடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்து உதிரம் நிறைத்து விளையாடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலைவிருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. ஓம் முருகா போற்றி.